இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் அறுபத்தி எட்டு, தூதர்களை அனுப்புவது. அவர்களுடைய அந்த சொற்களை கேட்ட வசிஷ்டர், நண்பர்கள், அமைச்சர் குழுவினர்கள் மற்றும் அந்தணர்கள் ஆகிய எல்லோரையும் பார்த்து பின்வரும் பதிலை கூறினார். தசரத மன்னரால் அரசுரிமை கொடுக்கப்பட்ட பரதன் சத்ருக்னனோடு கூட மாமன் வீட்டில் ஆனந்தமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே வீரர்களான சகோதரர் இருவர்களையும் அழைத்து வருவதற்கு வேகமாக செல்லக்கூடிய குதிரைகளில் ஏறி தூதர்கள் செல்லட்டும். இதை தவிர வேறு என்ன கருத்து கூற முடியும்? அவர்கள் எல்லோரும் வசிஷ்டரை பார்த்து, ஆம், தூதர்கள் செல்லட்டும் என்றார்கள். அவருடைய அந்த சொற்களை கேட்ட வசிஷ்டர் பின்வருமாறு சொன்னார். சித்தார்த்தா, விஜயா, ஜெயந்தா, அசோகா, நந்தனா, இங்கே வாருங்கள். இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் எல்லோருக்கும் கூறுகிறேன், கேளுங்கள். நீங்கள் விரைவாக செல்லக்கூடிய குதிரைகளில் ஏறி ராஜகிரகம் என்னும் நகரத்திற்கு சென்று சோக உணர்ச்சியை வெளிக்காட்டாமல் என்னுடைய ஆணை என்று பரதனிடம் இவ்விதம் கூறுங்கள். புரோகிதரும் மற்ற அமைச்சர்களும் உங்களுடைய நலனை பற்றி கேட்டார்கள். நீங்கள் விரைவில் இங்கிருந்து புறப்பட வேண்டும். உங்களால் அவசரமான ஒரு காரியம் அயோத்தியில் செய்யப்பட வேண்டியிருக்கிறது. அவனிடம் ராமனுடைய வனவாசத்தை பற்றியோ தந்தையின் மரணம் குறித்தோ எதுவும் கூற வேண்டாம். இந்த நிலைமையில் ரகு பரம்பரையில் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை பற்றியும் பேச வேண்டாம். கேகய நாட்டு மன்னருக்கும் பரதனுக்கும் பட்டாடைகளையும் விலையுயர்ந்த அணிகலன்களையும் எடுத்துக்கொண்டு விரைவாகச் செல்லுங்கள். கேகய நாட்டிற்கு செல்வதற்கு நியமிக்கப்பட்ட அந்த தூதர்கள் பயணப்படி பெற்றுக்கொண்டு உயர் ரக குதிரைகளில் ஏறிக்கொண்டு தத்தம் வீட்டிற்கு சென்றார்கள். பின்னர் பயணம் தொடர்பான மற்ற காரியங்களையும் செய்து முடித்துக்கொண்டு வசிஷ்டரிடம் விடைபெற்று கொண்ட தூதர்கள் விரைவாக புறப்பட்டார்கள். அபரதாளம் என்னும் மலையின் தெற்கு எல்லையை ஒட்டி பிரலம்பம் என்னும் மலைக்கு வடப்புறமாக இடையிலேயே ஓடும் மாலினி என்னும் நதியினை ஒட்டியே சென்றார்கள். அஸ்தனாபுரத்தில் கங்கையை கடந்து மேற்கு நோக்கிச் சென்று குருஜங்காலம் வழியாக பாஞ்சால நாட்டை அடைந்தார்கள். வழியில் விரிந்த மலர்களால் வனப்புடன் விளங்கும் நீர்நிலைகளையும் தூய நீர் பாயும் ஆறுகளையும் பார்த்து கொண்டு அவற்றின் அழகில் மயங்கி நின்றுவிடாமல் தாங்கள் செல்லும் பணியின் அவசரத்தை நினைத்து வேகமாகச் சென்றார்கள். தெளிந்த நீரை உடையதும் வகை வகையான பறவைகள் வாழ்வதும் கரை ஓரங்களில் மக்கள் நெருக்கம் உள்ளதுமான சரதண்டா என்னும் நதியை விரைவாக கடந்து சென்றார்கள். சரதண்டா நதியின் மேல் சரதண்டா நதியின் மேல் கரையில் சத்யோபசாயனம் என்ற பெயர் கொண்ட தெய்வீக அருட்தன்மை உடைய மரத்தைக் கண்டு அதை வலம் வந்து வணங்கிவிட்டு குலிங்கம் என்னும் நகரத்தை அடைந்தார்கள். அவ்விடத்திலிருந்து அபிகாலம் என்னும் இடத்தை அடைந்தார்கள். பின் தேஜோபிமா தேஜோபி பவனம் என்ற இடத்தை தாண்டி தசரதருடைய தந்தை பாட்டன் என்று பரம்பரையாக அனுபவிக்கப்பட்டதும் புண்ணியமானதுமான இசுமதி என்னும் நதியை கடந்து சென்றார்கள். இரு கை அளவு நீரை மட்டும் உணவாக கொண்டு வேத பயிற்சியில் ஈடுபட்டு தவ வாழ்க்கை நடத்தி வரும் வேத வித்தகர்களான அந்தர்களை தரிசித்துவிட்டு அந்தணர்களை தரிசித்து கொண்டு பாக்லீகம் என்னும் தேசத்தின் வழியே சென்று சுதாமா என்னும் மலையை அடைந்தார்கள். அந்த மலைச் சிகரத்தின் பகவான் விஷ்ணுவின் திருவடி சின்னங்களைக் கண்டு வணங்கினார்கள். பின்னர் விபாசா பியாஸ் நதியை கடந்து அதன் கரையில் இருந்த சால்மொழி என்ற மரத்தையும் வேறு பல ஆறுகள், ஓடைகள், பொய்கைகளையும் பல வகையான சிங்கம், புலி, மான் மற்றும் யானைகளையும் பார்த்து கொண்டே நெடுந்தொலைவு செல்லும் பாதையில் தங்கள் ஆச்சாரியாரின் ஆக்ஞையை நிறைவேற்றுவதில் கருத்துடையவர்களாக சென்றார்கள். தூதர்கள் ஏறிச் சென்ற குதிரைகள் மிகவும் களைப்படைந்திருந்தன. கடந்து வந்த பாதை நெடியதாக இருந்தாலும் இடையூறுகள் இல்லாமல் இருந்தது. விரைவில் அவர்கள் கிரிவிரஜம் என்ற சிறந்த நகரத்தை அடைந்தார்கள். அந்த தூதர்கள் ஆடை ஆணை கொடுத்தனுப்பிய வசிஷ்டரின் அன்பை பெறுவதிலும் அரசகுலம் காப்பாற்றப்படுவதிலும் இக்ஷ்வாகு பரம்பரையின் கௌரவம் நிலைநாட்டப்படுவதிலும் மிக்க ஊக்கமுடையவர்களாக வேகமாக சென்று அன்றிரவே ராஜகிரகம் என்ற அந்த பட்டணத்தை சென்றடைந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் அறுபத்தி எட்டாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.